திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தினந்தோறும் திருப்புகழையே பார்த்துக்கிட்டு இருந்தோம். திருப்புகழுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுத்துட்டு தொட்டிக்கலை சுப்பிரமணியர் பாடிய
மாதவ
தொட்டிக்கலை சுப்ரமணியர் திருவிருத்தம், தொட்டிக்கலை சுப்ரமணியர் தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது.
சுப்பிரமணியர் சுவாமிகள் இயற்றியது.
இவர்தான் அப்புறம் மாதவ சுப்பிரமணியம் என்று அழைக்கப்பட்டார். இவர் தீராத நோய், தொழு நோயெல்லாம் தீர்க்கும்படி அவருடைய முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் பாடி அப்படி ஒரு எல்லாருக்கும் அருள் பாலிச்சார். இந்த தொட்டிக்கலை சுப்பிரமணியர் பாடின இந்த திருவிருத்தம், திருவிருத்தம்னாலே நம்மளுடைய வருத்தத்தை எல்லாம் தெரிவிக்கக்கூடியது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம நல்ல வண்ணம் வாழ முடியும். ஆகையினால நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம். அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு குறைபாடு இல்லாமல் நோயெல்லாம் இருக்கக்கூடாது. அதுலேயும் இந்த தோல் சம்பந்தமான நோய்கள் எவ்வளவோ நோய்கள் வருது. அந்த நோயெல்லாம் நம்மளை அணுகாத வண்ணம் இந்த தொட்டிக்கலை சுப்பிரமணியர் அருளிய திருவிருத்தத்தை நாம் 12 பாடல்கள் தினம் ஒரு பாடலாக பாராயணம் பண்ணுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கண் கொண்ட பூச்சக்கர வாளா கோலத்தையொரு கதி கொண்டெழுந்து சுற்றி ககன கூடந் தடவியுக சண்ட மாருத காலோடு சுழன்று பின்னி விண் கொண்ட மேக படலத்தை சினந்து தன் மெய்யன்பனென உகந்து விடவரவின் மகுடமொடு சடசடன உதறி நடு மேரு ஓடு பாய்ந்து கொத்தி திக்கொண்ட வல்லசுரர் நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட விடுத்து மோதி சிறை கொண்டடித்தமரர் சிறை கொண்ட அனைத்திலகு திரை கொண்ட மயில்வாகனா தன் கொண்ட
வல்லரசர் திருக்கடை விடுத்து மோதி சிறை கொண்டு திரை கொண்ட தன் கொண்டு நீப மார்பனே
நீபமலர் மாலையணி மார்பனே சரச கோபாலன் மருகா.
கோபாலன் மருகா.
சதுர மறைகளே தந்த பரம குருவாய் வந்த சரவண பவானந்தனே. இந்த அருமையான பாடல் இரண்டாவது பாடல். நோயை தீர்க்கக்கூடிய, சரும நோயை தீர்க்கக்கூடியது. இதை அனைவரும் பாடி பாராயணம் பண்ணுங்க. நம்ம உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா, நம்மளுடைய மன உளைச்சல் தீரணும்னா நம்மளுடைய ரத்தம் சுத்திகரிக்கப்படணும். ரத்தம் சுத்திகரமாக இருந்ததுன்னா நோயே வராது. ஆகையினால இந்த சுப்பிரமணிய திருவிருத்தத்தை அனைவரும் பாடுங்க. நம்ம சுப்பிரமணிய தம்பிரான் அருளி செய்தது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இதையெல்லாம் பார்க்கணும், படிக்கணும்னு போடுற பதிவு. இதை அனைவரும் நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் எங்களுக்கு உங்களுடைய அன்பை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம். கண் கொண்ட பூச்சக்கரவால கோலத்தையொரு கதி கொண்டெழுந்து சுற்றி ககன கூடம் தடவியுக சண்டமாருத காலோடு சுழன்று பின்னி விண் கொண்ட மேக படலத்தை சினந்து தன் மெய்யன்பென உகந்து விடவரவின் மகுடமொடு சடசடன உதறி நடு மேருவொடு பாய்ந்து கொத்தி தின் கொண்ட வல்லசுர நெஞ்சு பறை கொட்ட திடுக்கிட விடுத்து மோதி சிறை கொண்டடித்தமரர் சிறை கொண்டனைத்திலகு திரை கொண்ட மயில் வாகனா தன் கொண்ட நீபமலர் மாலையணி மார்பனே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. திருச்சிற்றம்பலம். நாம தினந்தோறும் திருப்புகழை பாடுங்க பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். திருப்புகழ் மட்டும்தானா? அதுக்கப்புறம் வந்த முருகப்பெருமானுடைய அடியார்கள் நிறைய பேர், அவர்களையும் பார்ப்போம். அருணகிரிநாதர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர், திருப்புகழை பாடி வச்சிருக்காரு. எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சிவபெருமானுக்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தவர் முருகப்பெருமானையும் பாடி அந்த ஊரில் இருந்த அவங்களுக்கு தொழுநோயை தீர்த்தாராம். திருவள்ளூர் அருகே உள்ள தொட்டிக்கலை என்ற ஊரில் சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர். தன் வாழ்நாளையே தன் குருநாதனுக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்ரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் அருமையாக பாடி வச்சிருக்க இந்த சுப்பிரமணிய திருவிருத்தத்தை அனைவரும் பாடி உங்களுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்க முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.